Two, one. One more. Ready? Three, two, one. Thank you.
மீடியாலாம் கொஞ்சம் ஒயிட்னா வாங்க.
சார், கொஞ்சம் பேக் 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 பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
பின்னாடி வாங்க. பின்னாடி வாங்க.
ப்ரோ ப்ரோ தள்ளாதீங்க ப்ரோ.
கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க.
நான் பின்னாடி
சார், இன்னொரு வாட்டி பூ போடுங்க சார்.
சார், இன்னொரு வாட்டி பூ போடுங்க சார். கொஞ்சம் க்ளோஸாக வந்துருங்க சார்.
அங்க அங்க முரசு.
கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏ கொஞ்சம் லாங்ல போங்க.
இது அன்னைக்கு வாசனை. ஸோ நகரான்னு சொல்லுவாங்கன்னா மண்பானை எல்லாமே தோலால்.
அப்படியே ரேஸ் அப்படியே போயிட்டுருங்க, அப்படியே போயிட்டுருங்க, அப்படியே தான், அப்படியே தான். போங்க போங்க, ஸ்பீடாக போங்க, பேக்கில் போங்க.
அது கடைசியா முடிச்சு உங்களெல்லாம் சாப்பிட்டீங்களா? இங்க பாரு, நீ சாப்பிட்டுட்டே விளாண்டுட்டு இருக்க, நான் சாப்பிடல, நீ கத்தி பேசுறதில்ல, சரியா? நீ கவனி.
யா
நீங்க இங்க பாக்குற அந்த சாமி இருக்கு இல்லையா? சாமின்னு தெரியுது இல்ல? ஆ, இது வந்து என்ன அப்படின்னா பூட சாமின்னு சொல்லுவாங்க. கிராமப்புறங்கள்ல இதை நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாட்டு தெய்வமா வணங்கிட்டு வராங்க, சரிங்களா? இந்த பூடசாமிங்கிறது என்னன்னா ஐம்பூதங்களை உள்ளடக்கியது. ஐம்பூதம்னா என்னது? அது என்னது? நீர்,
கொஞ்சம்
ஆ, நிலம், நீர், நிலம், ஆகாயம், காற்று, நெருப்பு. இந்த ஐம்பூதங்களை உள்ளடக்கியதுதான் நம்ம வந்து தெய்வமா இருக்கும் இல்லையா? அந்த காலத்துல மனிதன் வந்து வாழும்பொழுது என்ன செஞ்சான்? இயற்கையை கடவுளா நினைச்சான். நீரை க கடவுளா நினைச்சிருக்கான். நெருப்பை கண்டா பயந்து வணங்கி இருக்கிறான், சரியா? அப்படி வணங்கினவனுக்கு ஒரு வழிபடுக்கு ஒரு தெய்வமா இருந்திருக்காங்க. அதே மாதிரி என்ன செய்வோம்னா, தன்னுடைய நம்ம பிறந்த நாட்கள்லாம் என்ன செய்வோம், நம்முடைய அப்பா அம்மா காலில் விழுந்து கும்பிடுவோம்ல, தாத்தா காலில் விழுந்து கும்பிடுவோம்ல, அதே மாதிரி என்ன செய்வான், அந்த முப்பாட்டனுடைய நினைவா என்ன செய்வோம்னா தன்னுடைய முப்பாட்டனை வழிபாட்டு தெய்வமா குலசாமியா வணங்கியிருக்கான். அப்படி வணங்கினதுதான் சாஸ்தா அப்படிம்பாங்க, சரியா? சாஸ்தா கோயில் குலசாமியை கும்பிட்டுட்டு வருஷத்துல ஒரு நாள் குலசாமியை போய் கும்பிட்டு வரணும்பாங்க இல்லையா? அது பேர் சாஸ்தா. போய் முன்னோர்களை போய் கும்பிட்டு வந்தா நமக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறது ஐதீகம், சரியா? அப்படி உள்ளதுதான் இது. கருப்பசாமி, உண்டன், மூக்கன் அப்படின்னு நிறைய சாமி இருக்கு, சுரலா அப்படிலாம் இருக்கு. அந்த தெய்வங்களோட உருவங்களை நாங்க மாடலா உங்களுக்கு காமிக்கிறதுக்காக உருவாக்கி இருக்கிறோம், சரியா? அங்க இந்த கோயில் கிடையாது, நாங்க ஒரு செட்டு போட்டுக்கிறோம். என் பேர் நெல்லை லெனின். என்ன பேரு? லெனின், சரியா? உங்களெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லாரும் நல்லா படிச்சு நல்லா பெரிய ஆளா வரணும். வாழ்த்துக்கள். Thank you.
ஏன்
வாங்க, சும்மா ஆ ஆலமரம் தொங்கணுமா?
ஆ தொங்கு தொங்கு, பரவாயில்ல, தொங்கு போ, செட்டப் இல்லை, தொங்கு பா.
இதை பிடிச்சி தொங்கிட விடாது இல்லை?
அங்கே அங்கே அந்த பின்னாடி இருக்குது பாரு, அங்கே பாரு, தூக்கி விட்றா.
யார் யார் தங்க போறீங்க?
இங்கே வே என்ன சாப்? பாய் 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 பாய்.
நன்றி, பாய் பாய் பாய்.
ஓ ஓ ஓ ஓ
தட்டாம போ, காலில் தட்டிடாம.
Okay bye.
அல்லது அங்கே இருக்கின்ற பாரம்பரிய அந்த பண்பாடு கலாச்சாரம் சார்ந்திருக்கின்ற நபர்களை கண்டுகளிக்கும் பொழுதெல்லாம் நம்ம அறியாம அந்த ஒரு இயந்திரத்தனமான ஒரு வாழ்க்கையில நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு இளைப்பாறுகின்ற ஒரு நாளாக வருஷத்துல ரெண்டு நாள் தான் அமையுது. ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு நம்மை தேடி இங்கே வருகை தந்திருக்கின்ற அது கலைஞர்களாக இருந்தாலும் சரி, சமையல் கலைஞர்களாக இருந்தாலும் சரி, ஏன் இங்கே அவர்கள் கொண்டு வந்திருக்கிற அந்த கால்நடைகளாக இருந்தாலும் சரி, அதே போல் இங்கே நான் பார்த்துருப்போம் சில கருவிகள்லாம் இது வரைக்கும் நம்ம நிறைய பேர் பார்த்துருக்காத கருவிகள், அது எப்படி அந்த ஓசையை அதை எழுப்புகிறது என்கிறதெல்லாம் உள்ளபடியே எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நாமளே பல பழைய விஷயங்களை நம்ம மறந்து போயிட்டு இருக்கும் பொழுது இன்னைக்கு அதெல்லாம் நினைவுபடுத்த வேண்டும் என்று இன்றைக்கு இந்த செம்பொழி அப்படிங்கிற ஒரு அமைப்பு செய்திருக்காங்க. உள்ளபடியே அது பாராட்டுக்குரியது தான். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலத்தில் நாம் எப்படி ஓடுறோம் நமக்கே தெரிகிறது. சிக்னலில் கூட நிற்கிறதுக்கு டைம் இல்லாத அளவுக்கு நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்படி நம்மை இன்னைக்கு ஒரு இளைப்பாற்றுவதற்காக கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்கள் இன்னைக்கு இந்த ஒய்எம்சிஏ நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்பாடை செய்திருக்கோம். நாம் யார் என்பதை இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கீழடியின் மூலமாக பல்வேறு ஆய்வுகளின் மூலமாக தான் நம்மளுடைய பெருமையை நாம் நிலைநாட்டி கொண்டிருக்கின்றோம். அப்படி நிலைநாட்டும் போது நாம் யார் என்பதை மீண்டும் நமக்கு நினைவுபடுத்துகின்ற விதமாக இந்த செம்மொழி அமைப்பு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை இன்னைக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதை முழுவதுமாக இன்னைக்கு கூட அவங்க சொல்லும்போது நாங்கள் வந்து இதுக்கு தனியாக நாங்கள் சார்ஜஸ் பண்ணுறோம், இருந்தாலும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு சில கன்செஷன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம் என்று சொல்லியிருக்கார்கள். அதற்கும் என்னுடைய நன்றிகள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் அது ஒரு ஒன் ஹவர் அப்படியே சுற்றி இதை பார்த்து நாம் யார் என்பதை தெரிந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வாக இதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் நன்றி. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நிகழ்வை நம்முடைய பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் நீங்களும் மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற இந்த வேண்டுகோளை நான் வைக்கின்றேன்.
சார், கிராமப்புற மாணவர்களுக்கு சார்.
தம்பி காலை நீங்களே பார்த்துக்கிறீங்க. எந்த ஊர் காலை அது?
ஈரோடு பள்ளியூர்.
பள்ளிவாளையம். என்ன காலை அது?
ஓங்கோல் ஆந்திரா மாடு.
உங்கள் ம் எப்படி ஜல்லிக்கட்டா இல்லை சும்மா
சும்மா ஜல்லிக்கட்டுக்கு இது ஒன்று ஜல்லிக்கட்டு
இனவிருத்திக்கு இது பண்ணுறதா? இனவிருத்திக்கு பண்ணுறதா அது?
ஆமாம், அது ஆசைக்கோசரம் வளர்த்துறதாங்க.
ஆ, ஆசைக்கு வளர்த்துறது.
ஆசை வளர்த்துறது.
நல்லா தீனி போட்டு நல்லா குப்புன்னு வளர்த்துறது.
ஆமாம், அதுக்கோசரம் வேறு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஒரு யூஸும் இல்லை.
இதுக்கு பேருக்கு என்ன என்ன பேர்?
ஓங்கோல் ஓங்கோல் ஆந்திரா மாடு.
ஓங்குல். ஓங்குல் ஆந்திரா மாடு. ம்.
பார்க்குது. அண்ணா, இது என்ன மாடுண்ணா அது?
எதுனா இது காங்கேயம் மாடுங்க. இது ஹலிக்கரு, இது புங்கனூர், இது சிவகங்கை.
ஆ எங்க இதை இதை விட குட்டை ரகம் இருக்குதுல்ல, இதை விட சின்ன இது வீட்டுக்குள்ளே வளர்த்தாங்க சிறுசாக நீ வச்சா
இதுதாங்க இருக்கிறதுலே குட்டிங்க. அது மினியேச்சர். இதில் புங்கனூரில் மினியேச்சர்.
இது புங்கனூரில்.
மாட்டைக்கு போகிறோம்.
ஆய் ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அக்கா மக்கா கண்டுபிடியாது இந்தாட்ரா. ஹலோ, வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
குடு, நான் தப்பு ஒன்றும் இல்லைண்ணா, வாணா குண்ணா. இந்தா. அதனால தான், ஏன்னா இருபத்தோரு மணி நேரம் ட்ராவலிங் பண்ணுச்சு சேலம்.
அது இருபத்தி ஒன்றாயிரம் ஆயிடுச்சு.
ஆ, நான் ஒரு நைட் இது கணக்கு பதினோரு மணிக்கு மாடு ஏற்றினேன்.
இருபத்தி
நேற்று மதியம் பதினோரு மணிக்கு மாடு ஏற்றினேன். விடிய தான்.
கொஞ்சம் வேணாம், கொஞ்சம் இல்லை கொஞ்சம்
ஏன்னா எல்லா மாடும் ஏற்றணும்ல, ஒவ்வொரு மாடாக ஒரு ஒவ்வொரு ஏரியாலேருந்து அப்படியே அண்ணன் டோட்டலாக.
புதுசாக பார்க்குது. இன்னும் எடுத்துரு. எங்கே வந்து யாரை பார்க்குறீங்க? ஃபஸ்ட்டு ஒழுகுது. ஏன் இப்படி வேர்த்து ஒழுகுது? ஏன் இப்படி வேர்வை ஒழுகுது?
ஏ ஏ ஏ ஏ ஓ ஓ ஓ ஏ கொண்டு போடாங்கடா டேய்.
His name is Karupsamy. Okay, his name is Karupsamy. He is the savior of he is the savior of a village. Okay, அவர் வந்து அந்த கிராமத்துல வந்து ஆஹ், பல பேரை காப்பாத்திருக்காரு, பல நல்லது செஞ்சிருக்காரு. அதனாலதான் அவர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, முன்னோர்கள் வந்து வழிபடுறாங்க. Okay, they are worshipping him as a god, but but he is alive actually.
ஏய்,
ஆமா, he was alive, he was alive. முன்னாடி திருநெல்வேலி, ஆஹ், தூத்துக்குடி அந்த பக்கம் போனீங்கன்னா you can see this வழிபாட்டு தெய்வங்கள் ஆஃபன் நிறைய இடத்துல நீங்க பார்க்கலாம். கருப்பசாமி, ஐயனார் அந்த மாதிரிலாம். ஓகே, நாம இது வில்லேஜ் ஃபெஸ்டிவல்ன்றதுனால இந்த ஒரு செட்டப் வந்து பண்ணாங்க. இது இங்க செட்டப் பண்ணது, இது இங்க செட்டப் பண்ணி வச்சது, அதான் பாக்குறீங்க. ஓகே, You can take a photograph and then we'll move next.
யாரு கேட்கல? ah
நாம அப்படியே we'll move.
ஆ ம் ஏய்
நம்ம வரவே மாட்டோம்டா.
சரிங்க.